Hi, I am Doctor R Jayanthi. I am a dentist. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரஷிங். ப்ரஷிங் அப்படிங்கிறது வெறும் பல்லு வெ பல்லை மட்டும் விளக்குறது நமக்கு ப்ரஷிங் கிடையாது. டீத்தை மட்டும் நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு விட்டோம் அப்படின்னா அது ப்ரஷிங் கிடையாது. ப்ரஷிங் நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு நீங்கள் ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய டீத்து எவ்ரி எல்லாம் கம்ஸு எல்லாமே நமக்கு டேமேஜ் ஆகும். ஸோ நம்மளுடைய ப்ரஷிங் டைமே டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும்தான். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம ப்ரஷிங்கே பண்ணணும். ப்ரஷிங்கில் மொத்தம் மொத்தமாக அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, first brush your teeth. First டீத்தை brush பண்ணணும். நெக்ஸ்ட்டு டங்கை ப்ரஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பேலட்டுன்னு சொல்லுவோம், மேல் அன்னம், அதை நல்லா ப்ரஷ் பண்ணணும். அதுக்கடுத்து லிப்ஸை நல்லா ப்ரஷ் பண்ணணும். இது எல்லாமே ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ரஷிங் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகும். இப்போ நான் வந்து டீத் நான் மேல் சைடு மட்டும் நல்லா போட்டு நான் தேய்ச்சிட்டேன், என்னோட ப்ரஷிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ப்ரஷிங் அப்படின்றது இப்போ டீத்தை நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது மேலையும் மேல் சர்ஃபேஸையும் ப்ரஷ் பண்ணணும், அடி சர்ஃபேஸையும் நல்லா ப்ரஷ் பண்ணணும். ஸோ ஏன்னா நம்ம டீத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சம் க்ரூஸ் மாதிரி இருக்கும். அதுலலாம் போய் ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாம் தங்குச்சு அப்படின்னா அதுலேருந்து நமக்கு சொத்தைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அந்த இடத்த நல்லா நம்ம க்ளீன் பண்ணால் மட்டுமே நமக்கு வந்து சொத்தைகள் வராமல் நம்மளால தடுக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு பல்லு இடுக்குலையும் வந்து பல்லு ரெண்டு பல்லுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த அந்த இடம் தான் மோஸ்ட்லி நமக்கு ஃபுட்டு போய் நம் சேர்றது. ஸோ அந்த இடத்த எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சொத்தைகள் வர வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாயிடும். சொத்தைகளும் வராமல் நம்ம தடுக்கலாம். நல்ல டங்கை எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணா டங்கு, மேல் அன்னம் இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய் துர்நாற்றம் வர்றதையும் நம்ம வந்து பேட் ஸ்மெல் வர்றதையுமே நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். ஸோ ப்ரஷிங் டைம் வந்து நமக்கு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான். அதை விட நீங்கள் அதிகமாக ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரிலாம் ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா டூத்தோட மேல் லேயர், அதாவது எனாமல் அப்படிங்கிறது டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ எனாமல் ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அல்லது தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு பல் கூச்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம விக்ரஸ் ப்ரஷிங்னால என்ன ஆகும் அப்படின்னா இப்போ டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா போட்டு நம்ம அழுத்தி அழுத்தி தேய்க்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளுடைய கம்ஸும் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ எவருக்கும் ப்ராப்ளம் ஆகும், உங்களுடைய டூத்தோட மேல் லேயருமே வந்து நமக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனாலையுமே நமக்கு சென்சிட்டிவிட்டி வரலாம், கம்ஸில் பெயின் வரலாம், ப்ளீடிங் வரலாம், இது எல்லாமே இருக்குது. ஸோ ப்ரஷிங் டைம் வந்து நம்ம எப்போவுமே ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம ப்ரஷ் பண்ணி முடிச்சிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரஷிங் நம்ம என்ன மாதிரி ப்ரஷ்ஷை வந்து நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா பிரிஸ்டல்ஸ் வந்து சாஃப்டாக இருக்கணும். அல்ட்ரா சாஃப்ட்னு நமக்கு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே உங்களுக்கு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி அல்ட்ரா சாஃப்ட் இருக்க மாதிரி பிரிஸ்டல் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ப்ரஷஸை நீங்கள் யூஸ்